சில விஷயங்களை பண்ணாதீங்க, மரத்து மேல ஏறாதீங்க, பொதுமக்கள் இடையூறா இருக்காதீங்க, இப்படி பல விஷயங்களை சொல்றோம். இதற்கு மேல கட்டுப்படுத்துவது அந்த பர்டிகுலர் இயக்கத்துடைய தலைவருடைய அவங்களுடைய பொறுப்பு. இது ஒரு கட்டுக்கணக்காக கூட்டம் வரும்போது கரெக்டா டயத்துக்கு வரணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. தயவு செய்து அவரே இந்த ரெண்டு மூணு கேள்வி கேளுங்க. எல்லா இயக்க தலைவருக்கும் இருக்கக்கூடிய உரிமை மக்களை சந்திக்கிறது, அவங்களுடைய கழகத்தினர் அவங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவங்களுக்கு சந்திச்சு பேசுறது அவங்களுடைய உரிமை. அது ஜனநாயக கடமை, அதை யாராலும் தடுக்க முடியாது. அவர் சொன்ன தப்பு, இவர் சொன்ன இவர் பண்ண தப்புன்னு சொல்ல விரும்பல. அதுக்காக தான் அந்த கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. ஓய்வு பெற்ற நீதியரசர் அவங்க வராங்க. அவங்க அவங்க வந்து தீர விசாரிச்சு விட்டு அவங்க கமிஷன் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதன்படி அப்ப மக்களுக்கு உண்மை தெரியும்.
நீங்க கம்முனுங்க, நீங்க கம்முனுங்க. நான் ஹோட்டல்ல இடம் கொடுங்க, இந்த இடத்துக்கு மீட்டிங் போடுங்க நீங்க சொன்னீங்களா? சொல்லு, அப்படியே வந்துடுறீங்க.
டிஜிபி அவர்கள் நேற்று தெளிவாக எவ்வளவு கூட்டம் வந்தது, எவ்வளவு கூட்டம் வர வரும்னு சொல்லப்பட்டது, எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு அதிகமான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு தாமதமாக ஒவ்வொரு கூட்டமும் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தெளிவாக விளக்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நான் அரசியல் பேச விரும்பல, யாரையும் அவர் சொன்ன தப்பு, இவர் சொன்ன இவர் பண்ண தப்புன்னு சொல்ல விரும்பல. அதுக்காக தான் அந்த கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. ஓய்வு பெற்ற நீதியரசர் அவங்க வராங்க. அவங்க அவங்க வந்து தீர விசாரிச்சு விட்டு அவங்க கமிஷன் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதன்படி அப்ப மக்களுக்கு உண்மை தெரியும். அதன்படி சட்டப்படியான நடவடிக்கை முதலமைச்சர் எடுப்பார்.
சார் சார் விஜய் வர்றதுக்கு முன்னாடி நெரிசல் அதிகமாயிருச்சு. பெரம்பலூர்ல பண்ண மாதிரி இங்கேயும் வர வர விடாம அந்த கூட்டத்தை தடுத்திருக்காங்க சார். பிரிகாஷன் பண்ணிருந்தா எவ்வளவு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்காங்க.
நான் திருப்பி சொல்றேங்க, இது எல்லா தலைவர்களுக்கும் எல்லா இயக்க தலைவருக்கும் இருக்கக்கூடிய உரிமை மக்களை சந்திக்கிறது, அவங்களுடைய கழகத்தினர் அவங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவங்களுக்கு சந்திச்சு பேசுறது அவங்களுடைய உரிமை. அது ஜனநாயக கடமை, அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனா நம்மளுடைய காவல்துறை ஒரு ஒரு பார்க்கும்போது கூட்டம் அதிகமா இருக்கு, அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்க கிட்ட ரிக்வஸ்ட் பண்றோம், சில விஷயங்களை பண்ணாதீங்க, மரத்து மேல ஏறாதீங்க, பொதுமக்கள் இடையூறா இருக்காதீங்க, இப்படி பல விஷயங்களை சொல்றோம். இதற்கு மேல கட்டுப்படுத்துவது அந்த பர்டிகுலர் இயக்கத்துடைய தலைவருடைய அந்த இரண்டாம் கட்ட தலைவருடைய அவங்களுடைய பொறுப்பு. இது ஒரு கட்டுக்கணக்காக கூட்டம் வரும்போது கரெக்டா டயத்துக்கு வரணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது இனிமே நடக்காம பார்த்துப்போம். தயவு செய்து அவரே இந்த ரெண்டு மூணு கேள்வி கேளுங்க.
விஜய் கொடுத்த டயத்துல வரல.
மூன்றாவது முறையா விதி மீறி இருக்காரு. அரசியல் கட்சி தலைவரா நீங்க என்ன சொல்றீங்க?
என்னங்க
மூன்றாவது முறையா விதி மீறி இருக்காரு. காவல்துறை சொன்னதை கேட்டதில்லை. அவர் இந்த
உங்க அனுபவத்துல உங்க உங்க அனுபவத்துல இது என்ன சார்?
நான் என்ன சொல்றேன்? இல்லைங்க, இதுல நான் எனக்கு ஒன்றும் பெரிய அனுபவம்லாம் கிடையாதுங்க. நானும் சட்டப்படி இல்லைங்க, அதுதான் அந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கு.
இல்ல, அனுபவத்துக்கு இல்ல சார், மூன்றாவது முறையா நடந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
அவங்க என்ன சொன்னாங்களோ முதலமைச்சர் அதை முடிவெடுப்பார்.
சார், எக்ஸிஸ்டிங் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ல இருந்து புது கட்சிகள் கத்துக்கணும்னு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருந்தாரு.
நன்றி நன்றிங்க. பத்திரிகை நண்பர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, தயவு செய்து இந்த விபத்தில் இறந்தவங்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அனைவரும் உறுதுணையா இருப்போம்.
இல்ல, வாரத்துக்கு ஒரு முறை
நான்
சார், வாரத்துக்கு ஒரு முறை வந்தது காரணம் சொல்றீங்களா?
முப்பத்தி மூணு பேர்ல கரூர் மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு பேரும், ஈரோடு சேர்ந்த ரெண்டு பேர், திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ரெண்டு பேர், திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த, சேலத்தில் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் இறந்திருக்கிறாங்க.
கேமரா டிஸ்பிளே ஓட்டும் பிரதர். போன கீழே இருக்கு.
முப்பத்தி ஒன்பது பேர் முப்பத்தி ஒன்பது பேருடைய உடல்
சரியா?
பரிசோதனை ஏற்பாடு செய்யப்பட்டு அவங்களுடைய உடல் ஒவ்வொருத்தருக்கும் தனியாக மருத்துவ சிகிச்சை
கேமரா
வந்து
நீ வச்சா பரவாயில்ல, இப்படியே தள்ளுறீ.
ஒன்பது பேருடைய உடல் பரிசோதனை, ரத்த பரிசோதனை மாவட்டத்தில் கரூர் மாவட்டத்தில்.
ஆ
நான் வந்து இங்க இருக்கக்கூடிய
பச்சை சட்டை, பச்சை சட்டை.
கோரிக்கையை
தலை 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 கீழே இருக்குண்ணா.
senthil balaji அவர்கள், அண்ணன் மாசு அவர்கள், திரு anbilmaheshpoyyamozhi அவர்கள், உதவி சில செய்கிறோம். ஏழு அமைச்சர்கள் அவங்களுடைய உறவினர்களை தைரியப்படுத்திக்கிறோம். இந்த அரசு எப்போதுமே எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் ஒரு தவிர்க்க முடியாத அவங்களுக்கு எந்த விதமான அவங்களுடைய இழப்புக்கு அளவீடே கிடையாது. அவ்வளவு பெரிய இழப்பு இது. அரசு சார்பாக என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சிருக்கிறோம். ஐசியூக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய அனைத்து பேஷண்ட்ஸையும் பார்த்துருக்கிறேன். அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறேன், தைரியத்தை சொல்லியிருக்கிறேன். அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பேசியிருக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பிரச்சனை, என்னென்ன டெஸ்ட் எடுக்கப்பட்டிருக்கு, என்னென்ன டெஸ்ட் எடுக்க எடுக்கணும், இன்னும் எத்தனை நாள்ல குணமடைவாங்க அப்படின்னு அவங்களோட நான் கேட்டு அந்த செய்திகளை வாங்கியிருக்கேன். அதை முதலமைச்சர்கிட்ட அப்டேட் செய்ய போறேன். மருத்துவர்கள் ஃபுல் ஃபோர்ஸ்ல இறங்கி அவங்களால செய்ய முடிஞ்ச அத்தனை விதமான பணிகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய இருநூறு மருத்துவர்கள் பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்க தவிர சேலத்திலிருந்து முப்பது மருத்துவர்கள், நாமக்கல்ல இருந்து ஒன்பது பேர், ஒன்பது மருத்துவர்கள், மதுரையிலிருந்து நாற்பத்தி ஒன்பது மருத்துவர்கள் பிளஸ் செவிலியர்கள், திண்டுக்கல்ல இருந்து இருபத்தி ரெண்டு பேர், புதுக்கோட்டையில் மிகுந்த வேதனையோட போக சொல்லியிருந்தார்.
பேட்டரி ஐயோ நின்றுண்ணா, இது நின்றுண்ணா. ஏன் கையாதா?
அதன் பிறகு அவரே நேற்று நள்ளிரவு ஒரு மணிக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு தன்னுடைய ஆறுதலை சொல்லியிருக்கிறார். பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இறந்த முப்பத்தி ஒன்பது பேர்ல பெண்கள் பதினேழு பேர், ஆண்கள் பதிமூணு பேர், குழந்தைங்க ஒன்பது பேர் இறந்திருக்கிறாங்க.
செல்போன்
இதுல ஆண் குழந்தைங்க நாலு பேர், பெண் குழந்தைங்க அஞ்சு பேர். இந்த முப்பத்தி ஒன்பது பேர்ல கரூர் மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு பேர், ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த ரெண்டு பேர், திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த ரெண்டு பேர், திண்டுக்கல் மாவட்டம் ரெண்டு பேர், சேலத்தில் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் இறந்திருக்கிறாங்க.
நீ பின்னாடி கேமரா டிஸ்பிளே ஓட்டும் பிரதர். போன கீழே இருக்கு.
முப்பத்தி ஒன்பது பேர் முப்பத்தி ஒன்பது பேருடைய உடல் அந்த பிரேத பரிசோதனைக்காக ஏற்பாடு செய்யப்பட்டு அவருடைய உடல் ஒவ்வொருத்தருக்கும் தனியாக நான் கலந்து பேசுகிறேன். அவங்க உடம்பு
வச்சா பரவாயில்ல, இப்படியே
இன்னும் மூணு பேருடைய உடல் பரிசோதனை பிரேத பரிசோதனை வாரத்தில் அது முடிஞ்சிடும். காவல்துறை இங்க இருக்கக்கூடிய
பச்சை சட்டை பச்சை சட்டை.
செந்தில் பாலாஜி அவர்கள் நம்ம மாசம் இருக்கிறாங்க, அதன் சில செய்கிறோம். ஏழு அமைச்சர்கள் அவங்களுடைய உறவினர்களை தைரியப்படுத்திக்கிறோம். இந்த அரசு எப்பவுமே எப்ப ஒரு ஆறுதல் சொன்னாலும் ஒரு தவிர்க்க முடியாத அவங்களுடைய எந்த விதமான அவங்களுடைய இழப்புக்கு அளவீடே கிடையாது. அவ்வளவு பெரிய இழப்பு இது. அரசு சார்பாக என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சிருக்கிறோம். ஐசியூக்கு சென்று இங்க இருக்கக்கூடிய அனைத்து பேஷண்ட்ஸையும் பார்த்துருக்கிறேன். அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறேன், தைரியம் சொல்லியிருக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக பேசியிருக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பிரச்சனை, என்னென்ன டெஸ்ட் எடுக்கப்பட்டிருக்கு, என்னென்ன டெஸ்ட் எடுக்க எடுக்கணும், இன்னும் எத்தனை நாளில் குணமடைவாங்க அப்படின்னு அவங்களோட நான் கேட்டு அந்த செய்திகளை உங்களுக்கு அதை முதலமைச்சர்கிட்ட அப்டேட் செய்ய போகிறேன். மருத்துவர்கள் ஃபுல் ஃபோர்ஸில் இறங்கி அவங்களால செய்ய முடிஞ்ச அத்தனை பணிகளையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய இருநூறு மருத்துவர்கள் பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்க தவிர சேலத்திலிருந்து முப்பது மருத்துவர்கள், நாமக்கல்ல இருந்து ஒன்பது பேர், ஒன்பது மருத்துவர்கள், மதுரையிலிருந்து நாற்பத்தி ஒன்பது மருத்துவர்கள் பிளஸ் செவிலியர்கள், திண்டுக்கல்ல இருந்து இருபத்தி ரெண்டு பேர். அவங்களால முயற்சி முடிந்த அளவுக்கு அந்த முயற்சிகளை எடுத்து சொல்லியிருக்கிறோம். இதற்கு மேல இழப்பு இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நம்புறோம். இனிமேல் இது மாதிரி விபத்துகள் நடக்கக்கூடாது. அதற்கு இந்த அரசு முழு நடவடிக்கை எடுக்கும். முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில இந்த கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு எனக்கு கிடைத்த தகவல்படி அவங்க மதியம் ஒரு மணிலேருந்து ஒன்றரை மணி அளவில் இந்த கரூருக்கு வர இருக்கின்றாங்க. மருத்துவமனைக்கு வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கிட்டையும் அவங்களோட கருத்துக்களை பதிவு செய்வாங்க. அதே மாதிரி நேற்று அந்த விபத்து நடந்த இடத்துக்கும் அவங்க செல்ல இருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன். எனவே அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கமிஷன் அந்த ரிப்போர்ட் தகுந்தபடி முதலமைச்சர் அவர்கள் நிச்சயம் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை விரைவில் எடுப்பார்.
சார், செக்யூரிட்டி லாக்ஸ் எதுவும் இருந்ததா சார்?
பத்திரிகை நண்பர்கள், நீங்க தயவு செய்து மனிதாபிமானத்தோட இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். உயிரிழந்தவங்க, காயம்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம அத்தனை பேர் இந்த நேரத்துல துணையாக ஆறுதலா இருக்க வேண்டும் அப்படின்னு நான் உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், சிகிச்சையில இருக்கிறவங்களை கிரிட்டிக்கலா கிரிட்டிக்கலா எத்தனை பேர் சார் இருக்காங்க சார்?
சார் தமிழ்நாட்டுல சார் சார் தமிழ்நாட்டுல
சிகிச்சையில இருக்கிறவங்கள எத்தனை பேர் கிரிட்டிக்கலா இருக்காங்க சார்?
பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைவு காரணமாக தான் இந்த இது நடந்திருக்குன்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு.
அது எதிர்கட்சி தலைவர் அவர் வைக்கக்கூடிய விமர்சனம். முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பார்த்துருக்காங்க.
தலைவர் அவர்களே அதே இடத்துல இரண்டு நாட்களுக்கு முன்பு தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. டிஜிபி அவர்கள் நேற்று தெளிவாக எவ்வளவு கூட்டம் வந்தது, எவ்வளவு கூட்டம் வர வரும்னு சொல்லப்பட்டது, எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு அதிகமான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு தாமதமாக ஒவ்வொரு கூட்டமும் நடத்தப்பட்டது அப்படின்னு தெளிவாக விளக்கி சொல்லியிருக்காங்க. இங்க வந்து நான் அரசியல் பேச விரும்பல, யாரையும் அவர் சொன்ன தப்பு இவங்க இவரு பண்ண தப்புன்னு சொல்ல விரும்பல. அதற்காக தான் அந்த கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. ஓய்வு பெற்ற நீதிபதி அவங்க வராங்க. அவங்க அவங்க வந்து தீர விசாரிச்சு விட்டு அவங்க கமிஷன் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதன்படி அப்போ மக்களுக்கு உண்மை தெரியும். அதன்படி சட்டப்படியான நடவடிக்கை.
Sir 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 Vijay வர்றதுக்கு முன்னாடி அங்க நெரிசல் அதிகமாயிருச்சு.
sir sir மூன்றாவது முறையா மூன்றாவது முறையா
பெரம்பலூர்ல பண்ண மாதிரி இங்கேயும் வர வர விடாம அந்த கூட்டத்தை தடுத்திருக்கலாம்ல சார். ஒரு ப்ரிகாஷன் பண்ணியிருந்தா இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்காதுல்ல
நான் திரும்பி சொல்றேங்க, இது எல்லா தலைவர்களுக்கும் எல்லா இயக்க தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய உரிமை மக்களை சந்திக்கிறது, அவங்களுடைய கழக அவங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவங்க சந்திச்சு பேசுறது அவங்களுடைய உரிமை. அது ஜனநாயக கடமை, அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனா நம்மளோட காவல்துறை ஒரு ஒரு பார்க்கும்போது கூட்டம் அதிகமா இருக்கு, அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்க கிட்ட ரிக்வெஸ்ட் பண்றோம், சில விஷயங்களை பண்ணாதீங்க, இந்த மரத்து மேல ஏறாதீங்க, பொதுமக்கள் இடையூறா இருக்காதீங்க, இப்படி பல விஷயங்களை சொல்றோம். இதற்கு மேல கட்டுப்படுத்துவது அந்த பர்டிகுலர் அந்த இயக்கத்துடைய தலைவருடைய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய அவங்களுடைய பொறுப்பு. கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்போது கரெக்டாக டயத்துக்கு வரணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எதுவுமே நடக்காம பார்க்கணும்.
சார். விஜய் விஜயனுடைய அடுத்தடுத்த கூட்டங்களை அரசு எப்படி சார் எதிர்கொள்ள போகுது?
சார்
எல்லாத்தையுமே அவர்கிட்ட கேட்கணும்.
இல்ல அரசு அதை எப்படி எதிர்கொள்ள போகுது?
சார் மூன்றாவது முறையா அவர் விதி மீறி இருக்காரு. மூன்றாவது முறையா
கமிஷன் ரிப்போர்ட் கொடுக்கணும். அவரும் வராரு, வாரம் வாரம் வராரு, இதெல்லாம் பார்த்துட்டு தான் போனாரு. தயவு செய்து அவரையும் நீங்க ரெண்டு மூணு கேள்வி கேளுங்க.
சார் ஒரு மூன்றாவது முறையா விதி மீறி இருக்காரு அப்படின்றப்ப அரசியல் கட்சி தலைவரா நீங்க என்ன சொல்றீங்க? மூன்றாவது முறையா விதி மீறி இருக்காரு, காவல்துறை சொன்னதை கேட்டதில்லை அப்படின்றப்போ இந்த முறையை வந்து இவ்வளவு பெரிய உயிரிழப்பு என்ன நடந்திருக்கு?
இதுல நான் எனக்கு ஒன்றும் பெரிய அனுபவம்லாம் கிடையாதுங்க.
இல்ல அனுபவத்துக்கு இல்ல சார், மூன்றாவது முறையா நடந்திருக்கு, இவ்வளவு பெரிய உயிரிழப்பு நடந்திருக்கு.
நீதியரசர் அவர்களே வந்து கேட்டுக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ முதலமைச்சர்
சார், எக்ஸிஸ்டிங் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ல இருந்து புது கட்சிகள் கத்துக்கணும்னு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருந்தாரு.
கூட்ட கேட்டுக்கொள்வது தயவு செய்து
இல்ல வாரத்துக்கு ஒரு முறை
பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும்
சார், வாரத்துக்கு ஒரு முறை வந்தது அது காரணம்னு சொல்றீங்களா?
நீங்க முடிவு பண்ணுங்க.